Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி ஹெல்த்தியான வெள்ளைச்சோள மாவு வச்சு noodles recipe எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. நூடுல்ஸ்னால் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவே நம்ம ஹெல்த்தியாக மில்லட்ஸில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். டேஸ்ட்டும் நல்லாயிருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இப்போ இது செய்கிறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு வெள்ளைச்சோள மாவு சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து இதை வந்து நல்லா கலந்து விட்டுறலாம். வெள்ளைச்சோள மாவு வந்து ரெசிபி வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேங்க. வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். இப்போ இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ வெது வெதுப்பான தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இதை வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துடணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு புழிஞ்சு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்தளவுக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துகிட்டு நம்ம வந்து முறுக்கு அச்சில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி அச்சு இருக்கு இல்லைங்களா, அதில் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு பிழிஞ்சு எடுக்கும்போது noodles மாதிரி இருக்கும். சேர்க்குறதுக்கு முன்னாடி நம்ம முறுக்கு அச்சில் வந்து கொஞ்சம் எண்ணெய் தடவி விட்டுக்கலாம். சுற்றி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ மாவை நல்லா உருட்டிட்டு அச்சில் சேர்த்துக்கோங்க. இதை வந்து இட்லி தட்டில் புழிஞ்சு எடுத்துக்கலாம். மேலே இந்த மாதிரி துணி போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் இட்லி தட்டில் வந்து எண்ணெய் தடவிட்டு சுற்றி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு ஒட்டாமல் வரும். ஒரு சுற்று மட்டும் சுற்றிக்கோங்க, மேலே மேலே சுற்ற வேண்டாம். நம்மளுக்கு ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். ஒரு சுற்று சுற்றுனிங்கன்னா தான் நம்மளுக்கு கரெக்டாக பிரித்து எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி சுற்றி எடுத்துகிட்டு இதை வந்து நம்ம இட்லி பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இட்லி தட்டு வந்து மேலே வைங்க. இதை இப்போ மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்மளுக்கு சீக்கிரமாக வெந்து வந்துடுங்க. நம்ம ஆல்ரெடி சுடுதண்ணியில் தான் மாவு வந்து பிசைஞ்சு எடுத்துருக்கோம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதை எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா உதிர்த்து விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பொடியாக கட் பண்ண பூண்டு சேர்த்து இதை வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பூண்டு நல்லா வதங்கினதும் இது கூட ஒரு பெரிய வெங்காயம் நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதங்கினதும் இப்போ நம்ம வந்து காய் சேர்த்துக்கலாம். காய் வந்து உங்களுக்கு விருப்பமான அளவு சேர்த்துக்கோங்க. நான் வந்து கேரட் ஒரு கேரட் அளவுக்கு நீளமாக கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு குடமிளகாய் நீளமாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்து மூணுலேருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. காய் வந்து நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து இது கூட மற்ற பொருள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வினிகர், வினிகர் இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சில்லி சாஸ் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்க்குறேங்க. உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், அதிகமாக சேர்க்க வேண்டாம். இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த noodles சேர்த்துக்கலாம்.
இப்போ சேர்த்துட்டு இது கூட உப்பு பத்தலைன்னா நீங்கள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம சூடாக பரிமாறிக்கலாங்க. டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.